ஹாய் கர்த்தருடைய பிள்ளைகள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? கர்த்தர் இன்னைக்கு கொடுத்த வேத வசனம் மார்க்கு ஆறாம் அதிகாரம் ஏழு முதல். அவர் பன்னிருவரையும் அழைத்து அசுத்தாவிகளை துரத்த அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்து, அதுக்கு கீழ் வசனம் சொல்லுது, வழிக்கு பையை ஆகிலும் அப்பத்தை ஆகிலும் கச்சைகளில் காசை ஆகிலும் எடுத்துக்கொண்டு போகாமல் ஒரு தடியை மாத்திரம் எடுத்துக்கொண்டு போகவும் பாதரட்சைகளை போட்டுக்கொண்டு போகவும் இரண்டு அங்கிகளை தரியாதிருக்கவும் கட்டளையிட்டார் அப்படின்னு சொல்லி வேதவசனம் சொல்லுகிறது. அவ ஆண்டவர் வந்து பன்னிருவரையும் ப தெரிந்தெடுக்கும் பொழுது அவர்களிடத்தில் ஆண்டவர் என்னென்ன கட்டளை கொடுத்திருக்கிறாருங்கிறது இந்த வசனத்திலிருந்து தெரியுது. நம்ம வந்து இந்த இந்த பூமியில வந்து ஊழியம் செய்யும் பொழுது கர்த்தர் அந்த பன்னிருவரையும் ஊழியத்துக்கு அனுப்புனாரு. அனுப்பும் போது இந்த வசனத்தை சொல்லிதான், இந்த வார்த்தைகளை சொல்லிதான் அவங்களுக்கு அவங்கள ஊழியத்துக்கு அனுப்புனாரு. அதுல என்ன போட்டிருக்குன்னா, வழிக்கு பையை ஆகிலும் அப்பத்தை ஆகிலும் கச்சையில் காசை ஆகிலும் எடுத்துக்கொண்டு போகாமல் ஒரு தடியை மாத்திரம் எடுத்துக்கொண்டு போக சொல்லியிருக்கிறாரு. அடுத்து பாதரட்சியை போட்டுக்கொள் போட்டுக்கொள்ளவும் இரண்டு அங்கிகளை தரியாதிருக்கவும் கட்டளையிட்டார் அப்படின்னு சொல்லி இந்த இந்த நாட்கள்ல ஆண்டவர் பேசுறாரு. ஆண்டவர் வந்து விரும்புற ஊழியம் இந்த ஊழியம் தான். ஆண்டவர் வந்து இந்த பூமியில ஊழியம் செய்யும் பொழுது அப்படிதான் ஊழியம் செய்தாரு. இந்த கால யாரையும் குறை சொல்றதுக்காக இல்ல, ஆனா இந்த காலகட்டத்துல ஊழியம் வந்து எப்படியோ போய்கிட்டு இருக்குது. காசுக்காக, பணத்துக்காக, பிரபலங்களுக்காக, அப்படி தன்னை மேன்மைப்படுத்துறதுக்காக, தன்னை எல்லாரும் கனம் பண்ணணும், தன்னை எல்லாரும் தேடி வரணும் இப்படிங்கிறதுக்காக தான் இப்பளத்த ஊழியம் போய்கிட்டு இருக்குது. ஆனா தேவன் அதை விரும்பவே இல்லை, ஒருபோதும் தேவன் விரும்பல. மார்க்கு பத்தாம் அதிகாரம் இருபத்தி ஒன்று முதல் ஆண்டவர் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, அதற்கு இயேசு அவனை பார்த்து அவனிடத்தில் அன்பு கூர்ந்து, உன்னிடத்தில் ஒரு குறை உண்டு, நீ போய் உனக்கு உண்டானவைகளெல்லாம் விற்று தரித்திரருக்கு கொடு, அப்பொழுது பரலோகத்தில் உனக்கு பொக்கிஷம் உண்டாயிருக்கும், பின்பு சிலுவை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்றி வா என்றார். ஒருவன் வந்து மிகுந்த ஆஸ்தி உள்ளவனா இருந்தான். அதுக்கு முன்னாடி அவன் சொல்ற ஆண்டவர்கிட்ட வந்து அவன் கேட்கிறான், ஆஹ் நம்ம நான் வந்து பரலோக ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ள நான் எப்படி நான் சுதந்திரித்துக் கொள்ளணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஆண்டவர் சொல்றாரு, ஆஹ் உன்னிடத்தில் ஒரு குறை உண்டுன்னு அவன்கிட்ட சொல்றாரு. அவன் வந்து எல்லா கற்பனைகள் கட்டளைகள் எல்லாத்தையுமே ஏசப்பா சொல்ல எல்லாத்தையும் கை கொண்டு வந்தான். ஆனா அவனிடத்துல ஒரு குறை உண்டு, என்னன்னா ஐஸ்வர்யவானா இருந்தான். அப்ப ஆண்டவர் சொல்றாரு, உனக்கு உண்டான எல்லாத்தையும் நீ விற்று தரித்திரருக்கு கொடுத்துட்டு உன் சிலுவை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்றி வான்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. இந்த கால ஊழியத்துல வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஏழைகளுக்கு கொடுக்கிறவர்களா இருக்கணும். தன்னுடைய சுக சுகத்துக்காக, தன்னுடைய இன்பத்துக்காக பணங்கள் ஏழை ஜனங்கள்ட்ட இருந்து பணத்தை வாங்கி தசம பாகம் காணிக்கை இப்படின்னு சொல்லி ஒரு இத கட்டளையை சொல்லி ஒரு பிரமாணத்தை சொல்லி அந்த மக்கள்கிட்ட அந்த தசம பாகம் காணிக்கெல்லாம் வாங்கி ஏன் ஏழைகளுக்கு கொடுக்கலாம். ஆனா அப்படி இல்லை. இப்பொழுது உள்ள ஊழியக்காரங்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, அநேகர், நான் எல்லாரையும் குறை சொல்லல, அநேகர் என்ன பண்றாங்க அப்படின்னா தன்னுடைய ஆடம்பரத்துக்காக தன்னுடைய சுய லாபத்துக்காக இருக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடாது. ஏசப்பா அதை வெறுக்கிறாங்க. ஆண்டவர் என்ன சொன்னாரு, ஊழியத்துக்கு போகும்போது ரெண்டு ரெண்டு பிரிச்சு விடும்போது என்ன சொன்னாரு? அசுத்தாவிகளை துரத்தவும் மக்களை வந்து சொஸ்தப்படுத்துறதுக்காக தான் அவங்களை அனுப்பி விட்டாங்க. காசு பணம் சேர்க்கறதுக்காக தேவன் அனுப்பி விட்டாரு. அப்படி கிடையவே கிடையாது. காசு பணம் இருக்கலாம், ஆனா ஏழைகளுக்கு அதை கொடுத்து உதவணும் அப்படின்னு சொல்லி வேத வசனம் சொல்லுது. அடுத்து ஒன்று மார்க் ஆறு பத்தாம் அதிகாரம் இருபத்தஞ்சாவது வசனத்துல என்ன சொல்றாருன்னா, ஐஸ்வர்யவான் தேவனுடைய ராஜ்யத்தில் சுதந்திரிப்பதில்லை, பிரவேசிப்பதை பார்க்கிலும் ஒட்டகமானது ஊசியின் காதில் நுழைய எளிதா இருக்கும் அப்படின்னு சொல்லி ஏசப்பா சொல்றாங்க. ஐஸ்வர்யவான்கள் தேவனுடைய ராஜ்யத்தை பிரவேசிக்கவே முடியாது. இன்னைக்குள்ள ஊழியங்கள்லாம் ஊழியத்தை பார்த்தாலே ரொம்ப மனசு வேதனையா இருக்குது. எப்படி எப்படி ஆடம்பரங்கள், கழுத்துல செயின், கையில மோதிரம், ஐயோ பார்க்கவே முடியல. சினிமாவை மிஞ்சி காரியங்கள், ஊழிய காரியங்கள் வெளிப்பட்டு கொண்டிருக்குது. தேவன் இதை அருவருக்கிறார். பாதாளத்தின் வாசல் எப்பொழுது திறந்து கொண்டே இருக்கிறது. ஜாக்கிரதையா இருந்துங்க, எச்சரிப்பா இருங்க. ஊழியங்கிறது விளையாட்டு கிடையாது. இது கர்த்தருடைய ஊழியம். நம்ம இஷ்டத்துக்கு செஞ்சுட்டு போயிடலாம் அப்படிங்கிறது கிடையாது. கணக்கு கொடுக்கணும், ஆண்டவர் கணக்கு கொடுக்கணும். நம்ம செய்யற ஊழியத்துல தேவனுக்கு கணக்கு கொடுக்கணும். யாரை இன்பப்படுத்துறதுக்காக, யாரை வந்து சந்தோஷப்படுத்துறதுக்காக நம்ம ஊழியம் பண்ணிட்டு இருக்கிறோம்? நம்ம தேவனை மாத்திரம்தான் கனப்படுத்தணும். மனுஷங்க மனுஷனுக்கு இது தப்புனா தப்புன்னு சுட்டி காட்டி கொடுக்கறது தான் ஊழியம். மற்ற மாதிரி எந்த ஊழியமும் கிடையாது. ஆண்டவர் இந்த ஊழியத்துல வரும்போது, இந்த பூமியில ஊழியம் செய்யும் பொழுது யோவான் ஸ்நானகன்ட்ட யோவான் ஸ்நானகன் என்ன விரியன் பாம்பு குட்டிகளே அப்படின்னு சொல்லி உபதேசிக்கிறார். கடுமையான உபதேசம். இன்னைக்கு எங்க அந்த உபதேசம் இருக்குது? செழிப்பின் உபதேசம். தேவன் அருவருக்கிறார். அதான் திருப்பியும் சொல்றேன், பாதாளத்தின் வாசல் திறந்தே இருக்குது, பரலோகத்தின் வாசல் பூட்டி இருக்கிறது. பரலோகத்துக்கு போகக்கூடியவங்க கண்டிஷனா உபதேசம் பண்ணுங்க. தேவன் என்ன சொல்றாரு அதை சொல்லி உபதேசம் பண்ணுங்க. நழுவி போறது, அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஐஸ் பண்ணி போறது, இந்த ஊழியெல்லாம் தேவன் வெறுக்கிறாரு. இந்த ஊழியெல்லாம் ஆண்டவர் செய்யல. அப்போஸ்தலர்கள் யாருமே இந்த ஊழியங்கள்லாம் செய்யல. இப்போ உள்ள அப்போஸ்தலர்கள் யாரா இருக்கட்டும், மனுஷனுக்கு ஏற்ற மாதிரி நழுவி போகிற ஊழியம் தேவன் அருவருக்கிறாரு. பாதாளம் திறந்து இருக்குது, எச்சரிப்பா இருங்க. பாதாளத்துக்காரும் போயிடாதீங்க, நரகத்துக்காரும் போயிடாதீங்க. தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ளணுமா, உண்மை உத்தமமா ஊழியம் செய்யுங்க. உலக ஆடம்பரங்களை விழுங்க, வெறுத்துருங்க. சினிமாவோட மிஞ்சி போயிட்டு இருக்கிற ஊழியங்கள் எல்லாம் என்ன ஊழியம் பண்ணிட்டு இருக்கிறீங்க எல்லாரும்? கர்த்தருக்கு பிரியமான ஊழியம் பண்ணுங்க. அதே மாதிரிதான் ஒன்னு தீமோத்தேயு பத்து ஆறுல ஆண்டவர் ஆறு பத்துல ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், பண ஆசை எல்லா தீமைக்கும் வேற இருக்கிறது. பணம் பணம் பணம். இன்னைக்கு அநேக விசுவாசிகள் வந்து ஊழியக்காரங்களை கெடுத்துட்டு இருக்கிறீங்க. ஏழை ஏழை ஜனங்கள் எத்தனை மக்கள் ரோட்ல எல்லாம் இப்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. எல்லாம் பார்க்க தானே செய்றீங்க. எத்தனை பேர் ரோடு பஸ் ஸ்டாண்ட்ல போக தானே செய்றீங்க. பிரயாணங்கள்ல எத்தனை மக்கள் கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு கொடுத்து உதவுங்க. இப்படிப்பட்ட ஊழியக்காரங்களை பாவம் பண்ண வைக்கிறதே நீங்க தானே. அதனால ஏழை மக்களுக்கு கொடுத்து உதவுங்க. சாப்பாடு, ஒரு வேளை சாப்பாடு இல்லாம எத்தனை இடத்துல எத்தனை மக்கள் கஷ்டப்படுறாங்க தெரியுமா? அந்த மக்களுக்கெல்லாம் நீங்க கொடுத்து கொடுத்து ஹெல்ப் பண்ணுங்க. இப்படிப்பட்ட ஊழியக்காரர்கள் இதுக்கெல்லாம் நீங்க பணங்களை கொண்டு கொண்டு குவிக்காதீங்க. கேட்டா கர்த்தருக்கு கொடுக்குறீங்க. கர்த்தர் கர்த்தர் இப்படி எல்லாம் வாங்க மாட்டாரு. ஆண்டவர் என்ன சொல்றாரு? நீ என்ன முழு இருதயத்தோடு என்ன அன்பு கூர்ந்தா போதுன்னு தான் சொல்றாரு. பணத்தையே கொண்டு வாங்க. எந்த இடத்துல எந்த வசனத்துல சொல்லியிருக்கிறாரு?
புதிய ஏற்பாட்டுல நீ என்கிட்ட பணத்தை கொண்டு தட்டுன்னு ஏதாவது வசனத்துல சொல்லியிருக்கிறாரு? ஒரு வசனத்துல சொல்ல. இன்னைக்குள்ள ஊழியங்கள் எல்லாம் அப்படிதான் போயிட்டு இருக்கிற. நீங்க யூடியூப்ல எல்லாம் போய் பார்த்தா தெரியும் ஊழியங்கள்லாம் எந்த அளவுக்கு போயிட்டு இருக்குன்னு தெரியும். அதனால நான் திருப்பியும் சொல்றேன், விசுவாசிகள் ஊழியக்காரங்களுக்கு எடுத்து விட்டுறாதீங்க. உங்களுக்கு ஒருத்தவங்களுக்கு ஒரு ஆண்டவருக்கு கொடுக்கணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா ஏழைகளுக்கு கொடுங்க. அதான் எபிரேயர் பதிமூன்றாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்துல ஆண்டவர் இப்படி சொல்லியிருக்கிறாரு. எபிரேயர் பதிமூன்றாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம், நீங்கள் பண ஆசை இல்லாதவர்களாய் நடந்து உங்களுக்கு இருக்கிறவைகள் போதும் என்று எண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி ஏசப்பா சொல்றாங்க. பண ஆசை எப்பவுமே இருக்கக்கூடாது. பணங்கிறது எதுக்கு? அன்னன்னைக்கு உள்ளது அன்னன்னைக்கு நமக்கு போதும். அதுக்கு மிஞ்சியெல்லாம் நமக்கு வேண்டாம். அதுக்கு மிஞ்சி போகுதுனால நம்ம பாவம் பண்றோம்னு அர்த்தம். தேவன் அன்னன்னைக்குள்ளது அன்னன்னைக்கு நமக்கு தருவாரு. அதுக்கு மிஞ்சி போய் பணத்தை பண ஆசையில போய் விழுந்து தேவையில்லாத பியூட்டி பார்லர் அது இதுன்னு என்னது ஊழியக்காரவங்களா இப்படி எல்லாம் பண்றாங்க? ஊழியக்காரவங்க பிள்ளைங்களா இதெல்லாம்? மற்றவங்களுக்கு சாட்சியா இருக்கக்கூடியவங்கள நினைக்கு வாய் ஃபுல்லா லிப்ஸ்டிக்கையும் அடிச்சுக்கிட்டு பியூட்டி பார்லர் போய் முடி போய் அலங்காரம் பண்ணிக்கிட்டு ஆடை அலங்காரத்துலதான் அருவருக்கத்தக்கதா இருக்குது. தேவன் இதெல்லாம் அருவருக்கிறாரு. ஒழுங்கா இருந்துக்கங்க, யாரா இருந்தாலும் சரிதான், தேவனுக்கு கணக்கு கொடுக்க வேண்டியது வரும். அதே போல லூக்கா பதிமூன்று இருபத்தி நாலு லூக்கா பதிமூன்று இருபத்தி நாலுல என்ன ஆண்டவர் சொல்றாருன்னா, இடுக்கமான வாசல் வழியாய் பிரவேசியுங்கள், அநேகர் பிரவேசிக்க வகை தேடினாலும் அவர்களாலே கூடாமற் போகும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். இடுக்கமான வாசல் வழினா என்னதுங்க? நல்ல ஹோட்டல் ஹோட்டலா போய் தின்னுகிட்டு, நல்ல ஆடம்பரமா இருந்துகிட்டு, நல்ல பியூட்டிஷியன் பியூட்டிஷியன்ல போய் உங்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் பதினையாயிரம் ரூபாய் நீங்க செலவழிக்கிறது இது இல்லாம தேவன் விரும்புகிறது. இடுக்கமான வாசல் இதா? இடுக்கமான வாச வாசல்னா மிஷினரிகளை போய் பாருங்க. ஒவ்வொரு மிஷினரிகளும் தண்ணி இல்லாம சாப்பாடு இல்லாம எவ்வளவு கஷ்டப்படுறாங்க அந்த மிஷினரிகள் எல்லாம். ஏன் அவங்களுக்கு கொடுத்து உதவுங்க? இப்படி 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 பெரிய பெரிய ஊழியக்காரங்க, இந்த பேமஸான ஊழியக்காரங்க யாருங்க சொன்னது? தேவன் எந்த இடத்துல அங்க பேமஸ் ஆகி ஊழியம் பண்ணாரு? ஒவ்வொரு இடத்துல தேவன் தேடி போனாங்க, எத்தனை பேரை சுகப்படுத்தினாருன்னு இருக்கு, அத்தனை பேருக்கு சாப்பாடு கொடுத்தாருன்னு இருக்கு. இன்னைக்கு யார் அப்படி பண்ணுதா சொல்லுங்க? நல்ல கவனமா இருந்துக்கங்க. விசுவாசிகளை ஊழியக்காரங்களுக்கு எடுத்துறாதீங்க. நீங்கெல்லாம் உங்களுக்கு இப்போ பணம் கொடுக்கணுமா, ஏழைகளுக்கு போய் கொடுங்க, ரோட்டோரங்கள்ல இருக்கிற மக்களுக்கு போய் கொடுங்க, அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க, அவங்களுக்கு ஒரு வேளை சாப்பாடு வாங்கி கொடுங்க. இதுதான் நீங்க கர்த்தருக்கு கொடுக்குற கடன். எல்லாமே நீங்க ஊழியக்காரங்களெல்லாம் கொடுத்து இந்த புதிய ஏற்பாட்டுல எல்லாம் எந்த வசனமும் அப்படி சொல்லல, ஊழியக்காரங்களுக்கு கொண்டு கொடு, ஆசாரியர்களுக்கு கொண்டு கொடுன்னு. இப்ப எந்த எந்த ஊழியக்காரரும் அப்படி கிடையாது, எந்த ஒரு ஊழியக்காரன் ஆசாரியனும் கிடையாது. ஒரு ஊழியக்காரனாவே இப்ப யார சொல்ல முடியுது? எந்த ஊழியக்காரனும் சொல்ல முடியல. அதனால நான் சொல்றேன், ஆண்டவர் கர்த்தருக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்களுக்கு வந்து ஆஹ் பரலோகம் போகணும் இல்ல கர்த்தருக்கு கடன் கொடுக்கணும்னா நீங்க இப்படிப்பட்ட ஜனங்களுக்கு நீங்க ஹெல்ப் பண்ணுங்க. ஏழை ஏழை ஜனங்களுக்கு கொடுத்து உதவுங்க. ஊழியக்காரங்க ஊழியக்காரங்களுக்கு கொடுத்து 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 வாழ்க்கையில நீங்க வந்து ஊழியக்காரவங்களை பாவம் ஆக்கி இருக்க பாவம் பாவத்துக்குள்ள அடிமையாக்கி விட்டுறாதீங்க. நீங்களும் நாளைக்கு பரலோகத்துல போய் கணக்கு கொடுக்க வேண்டியது வரும். அதனால தெளிவா இருந்துக்கங்க, கர்த்தருக்கு பிரியமா நடந்துக்கங்க. எந்த உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், ஊழியங்களை பார்த்தாலே தெரியும்.
எப்படி பாவத்தை குறிச்சு எந்த ஊழியம் ஊழியக்காரங்க பேசுறாங்களோ அந்த ஊழியத்தை நீங்க பாருங்க. சும்மா இருந்துகிட்டு உங்களை ஆண்டவர் ஆசீர்வதிப்பாரு, உங்களை ஆண்டவர் அப்படி பண்ணுவாரு இப்படி பண்ணுவாரு, இதெல்லாம் கிடையாது. பாவத்தை கண்டிச்சு எந்த ஊழியக்காரங்க போதிக்கிறாங்களோ அது உண்மையான சத்தியங்க. மத்த மாதிரி எதையும் நம்பாதீங்க. கர்த்தருக்கு பிரியமா நடங்க. எல்லா எல்லாத்தையுமே நம்பாதீங்க. அந்த அளப்பு அந்நிய போதைகளால் போதனைகளால் அளப்புண்டு தெரியாதீங்களன்னு வசனம் சொல்லுது. எல்லா போதனைகளையும் கேட்டு அளப்புண்டு தெரியாதீங்க. எது சத்தியம், எது தேவன் பேசுறாரு, எது கர்த்தர் பேசுறாருங்கிற தெளிவு உண்டாகட்டும் உங்களுக்கு. தெளிவு வந்துட்டுனாலே உங்களுக்கு வந்து எல்லாமே சரியாய் போயிடும். அதனால கர்த்தருக்கு பிரியமான பிள்ளைகளே, தேவனுக்கு பயந்து நடங்க. மற்றவங்களை பாவம் செய்யறதுக்கு நம்மளே ஒரு எடுத்துக்காட்டா நம்ம போயிடக்கூடாது. தேவனுக்கு பயந்து நடப்போம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஒரு சிறிய ஜெபம் செய்துக்கிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பரிசுத்த ஆவியானவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா. நீர் நல்லவரும் நன்மை செய்கிறோமா இருக்கிறீர் தகப்பனே சப்பா. இந்த பூமியிலே கர்த்தாவே, நீங்க என்ன நோக்கத்துக்காக எங்களை தெரிந்தெடுத்தீங்கப்பா தகப்பனே? உங்களுடைய ஊழியத்தை செய்வதற்காக எங்களை தெரிந்தெடுக்கிறீங்கப்பா. ஆனால் நாங்க அந்த ஊழியத்தை உண்மை உத்தமமா செய்யணும் ஆண்டவரே சப்பா. நாங்கள் நாலு பேருக்கு சாட்சியா இருக்கணும் ஏசப்பா. எங்கள் சுய லாபத்துக்காக, எங்கள் இன்பத்துக்காக கர்த்தாவே நாங்கள் ஊழியம் செய்யக்கூடாது தகப்பனே. உமக்கு பிரியமாய் தகப்பனே, நீங்க என்ன சொல்றீங்கப்பா ஒவ்வொரு நாளும் அப்பா நீங்க என்ன சொல்றீங்களோ அதை கேட்டு நாங்கள் நடக்கணும் ஆண்டவரே. கர்த்தாவே ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கர்த்தாவே, நான் எங்களுக்கு கிடைக்கக்கூடிய கா காணிக்கை ரூபாய்களை கர்த்தாவே நாங்கள் மற்றவர்களுக்கு உதவக்கூடியவர்களா எங்களை நீங்க மாற்றணும் அப்பா. எங்கள் சுய லாபத்துக்காக, எங்கள் இன்பத்துக்காக நாங்கள் அதை செலவழிக்க கூடாது ஏசப்பா. எத்தனையோ மக்கள் கஷ்டப்படுறாங்க தகப்பனே. ஒருவேளை சாப்பாடு இல்லப்பா, உடுக்க துணி இல்லாம எத்தனையோ ஜனங்கள் ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் வேதனைப்படுகிறாங்கப்பா. நாங்க அவங்களுக்கு கொடுத்து உதவக்கூடிய கரங்களா எங்களை மாற்றுங்க ராஜா. தகப்பனே ஸ்தோத்திரப்பா. ஆண்டவரே, உமக்கு பிரியமில்லாத ஊழியம் செய்கிற ஊழியக்காரர்கள் அநேகர் எழும்பி இருக்கிறாங்க தகப்பனே. அந்த ஊழியக்காரர்கள் அனைவரையும் என் தேவன் சந்திப்பீராக ராஜா. அந்த உண ஊழியக்காரருடைய இருதயத்துல உணர்வை கொட்டுங்க ராஜா. தகப்பனே ஸ்தோத்திர ஆண்டவரே. கடைசி காலத்துல அநேக வஞ்சகர்கள் எழும்பி இருக்கிறாருங்க ராஜா. தகப்பனே, ஒவ்வொருவரை கர்த்தர் தொடுவீராக, தொடுவீராக தகப்பனே. தகப்பனே தொட்டு ஒவ்வொரு ஜனங்களையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. ஒவ்வொரு ஜனங்களையும் கர்த்தாவே இந்த பாவ வாழ்க்கையிலிருந்து கர்த்தாவே நீர் விடுதலை செய்வீராக தகப்பனே. உம்முடைய பலத்த கரம் பராக்கிரம் செய்யட்டும் ஆண்டவரே. தகப்பனே, நீர் கிருபையாயிரும் ஆசீர்வதியும். ஒவ்வொரு ஜனங்களுக்கு உணர்வுள்ள இருதயத்தை கொடுத்தருளுமாறு ஜெபிக்கிறோம். கர்த்தர் தாமே இறங்கி வருவீராக. துதி கன மகிமையில் அப்பாவுக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். Hallelujah, Hallelujah, Hallelujah.